ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். நாங்கள் இப்பொழுது பொங்கல் பொங்க போகிறோம். சூரியனை வந்து கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பற்ற வைக்கலாம். நெருப்பு அடுப்பை பற்ற வைக்கிறது. எங்கள் ஊர் பொங்கல். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய். பானை வச்சாச்சு. இனி அதை வந்து நேராக நம்ம சரிசமனாக வச்சா தான் எந்த பக்கம் பொங்குறன்னு தெரியும். ஓகே, பொங்கல் வச்சாச்சு. இனி விறகு எரிக்கிறதும் சரி, அடுப்பு எரிக்கிறது வந்து மாமா அப்புறம் பாரதி ரெண்டு பேரும் தான் அடுப்பு எரிக்கிற பொறுப்பாக கொடுக்க போகிறேன் நான். இனி பொங்கலுக்கு தேவையான நான் எடுத்து வச்சேன். எடுத்து வச்சுட்டு பொங்கினதுக்கப்புறம் ஓகே, பொங்கிடுச்சு பொங்கிடுச்சு. மேலே வந்து நம்ம தண்ணி எடுத்துட்டு அதை ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுட்டு அரிசி வந்து கும்பிட்டு சாமியை கும்பிட்டு அரிசியை போடுவோம். அத்தை போடுறாங்க, அப்புறம் நான் போடுவேன். எங்கள் வீட்டில் பொங்கல் நாங்கள் ஸ்ரீலங்கா முறைப்படி பொங்கல் செய்கிறாங்க. என்னடா எங்கள் அந்த சோத்தரிசி சோப்பரிசிலாம் நாங்கள் பொங்கல் செய்கிறது. எங்கள் உள்ளங்கட அப்பா வந்து இப்படி தான் 3 தடவை கையில் நிறைய கிள்ளி தான் 3 தடவை பானையை சுற்றிட்டு போடுவாங்க. அதே மாதிரி நானும் போட்டேன். ஆனால் அவங்க வந்து கொஞ்சமாக எடுத்து 3 தடவை சுற்றிட்டு போடுவாங்க. நான் அள்ளி 3 தடவை முடிச்சுட்டு போடுவேன். ஆனால் செம்மையாக இருந்தது ப்ரோ. பொங்கல் வந்து நல்லா இருந்துச்சு. என்ன சொல்கிறது, எங்கள் சோப்பரிசி அது வந்து அதுவும் போட்டு சோப்பு நாட்டு சர்க்கரை வந்து நல்லா கருப்பு சர்க்கரை தேடி பிடிச்சி வேண்டாம் தெரியுமா, தேடி பிடிச்சி வேண்டி சர்க்கரை நிறைய முந்திரி ப்ளம்ஸு அது இதெல்லாம் நிறைய போட்டோம். ஓகே, என்னோடய வேலை அரிசி போடுற வேலை முடிஞ்சுது. இனி அவங்க வந்து அடுப்பு எரிக்கிறது தான் வேலை. இதில் கோலம்லாம் நான் தான் போட்டேன். நைட்டு ஐயோ இந்த கோலம் போடுறதுக்கு நான் பட்ட பாடு. கோலம் எல்லாம் போட்டு டெக்கரேஷன் எல்லாம் பண்ணி எல்லாம் செஞ்சது. எங்கள் ஊரில் வந்து தோரணமெல்லாம் அப்படி தான் கட்டுவாங்க. தோரணமெல்லாம் கட்டி இப்படி தான் போடுவோம். அப்புறம் ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் மாமா வந்துருச்சு வந்து குளிச்சுட்டு வந்திருக்கிறாங்க. அது பொங்கியெல்லாம் முடிச்சு எடுத்தாச்சு, பொங்கலே முடிஞ்சுது. அப்போ தான் மாமா குளிச்சுட்டே வந்தாங்க. நாமெல்லாம் பொங்கி முடிச்சு கடவுளுக்கு படைக்கிறதுக்கு, சூரியனுக்கு படைக்கிறதுக்கு ரெடி ஆனதுக்கப்புறம் தான் வந்து போஸ் கொடுக்குறாங்க பாருங்கள். எப்படின்ட்டு சூரியனுக்கு கும்பிட்றதுக்கு வீடியோக்காக போஸ் கொடுக்குற வழியை பாருங்கள். வேட்டி அடித்து ஷேட்டு போட்டு ஆளை பார்த்தா என்னென்னு சொல்கிறது, ஆள் வந்து வேறு லெவல் அவரெல்லாம் பொங்கின மாதிரி ஒரு ஃபீல். எல்லாம் சாமிக்கெல்லாம் எடுத்து படைப்போண்டு எல்லாம் கும்பமெல்லாம் வச்சோம். கும்பமெல்லாம் வச்சுட்டு சாமிக்கு படைக்கலாம் வந்து எல்லாம் படைச்சிட்டு பூசை செய்ய ரெடி ஆகிட்டாங்க. நானும் அப்பப்போ வந்து வந்து வீடியோ கரெக்டாக ஓடுதா என்று பார்த்துட்ருக்கேன்.
அதெல்லாம் கரெக்டாக ஓடுது. ஓகே, அழகாக இருக்கா ஃப்ரெண்ட்ஸ் நான் போட்ட டெக்கரேஷன்? கோலம், அப்புறம் மாவிலை தோரணம் எல்லாம். ஓகே, எல்லோரும் வாங்க சாமியை கும்பிடலாம். கடவுளே, இந்த வருஷமாவது நல்லதாக நடக்கணும். எல்லாரும் சாமி கும்பிடுவோம். சூரியன் நீங்களும் சேர்ந்து கும்பிடுங்கோ ஃப்ரெண்ட்ஸு. ஓகே, கும்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் ஒருத்தர் ஒருத்தரை வந்து தீபம் காட்டுறோம். ஆனால் பொங்கலுக்கு மட்டும் வராமல் பூசைக்கு மட்டும் என்னமா வந்துடலாம் இருக்கிறாங்க பார்த்தீங்களா? வேறு லெவல். செம்ம சாமி. ஐயரே தோற்று போடுவாங்க மாமா பூசை பண்ணுறதை பார்த்தா. அப்படியே பொங்கி எல்லாம் முடிச்சு சாமியெல்லாம் கும்பிட்டு, சரி வந்தவங்க இங்கே தோட்டத்துக்கு கொஞ்சம் பேர் வந்தாங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் பொங்கல்லாம் கொடுத்து சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு. Okay friend, bye.